புதுக்கோட்டை மாவட்டம் விராலிமலை அருகில் அமைஞ்சிருக்கு செந்தில் முருகன் ஆட்டுப்பண்ணைங்கிறது.
சரி
இந்த ஆட்டுப்பண்ணையில் பார்த்தீங்கன்னா வந்து எல்லா விதமான குட்டிகளும் நாங்கள் வச்சுருக்கோம். செம்மறி குட்டி.
சரி, அப்படி பார்த்துடலாமாண்ணே?
ஆ பார்த்துடலாம்.
ஆ, இப்போ இந்த பண்ணை ஆரம்பித்து எவ்வளோ நாள் ஆச்சுண்ணே?
பண்ண ஆரம்பிச்சு ஒரு அஞ்சு வருஷம் ஆயிடுச்சு. அஞ்சு ஆறு வருஷம்.
அஞ்சு அஞ்சு வருஷம் ஆயிட்டு.
ஆ
இந்த பரன்லாம் எப்போ போட்டீங்க?
இது பரன்லாம் போட்டு இப்போ ரெண்டு வருஷம் முடிஞ்சிருச்சு.
ம் மொத்தம் நம்ம பண்ணையில் எவ்வளோ ஆடுகள் கிடக்கு? இப்போ எவ்வளோ ஆடு கிடக்கு? இதுக்கு முன்னாடி எவ்வளோ கிடந்துச்சு?
ஐநூறு அறநூறு ஆடுகள் இருந்துச்சு.
ம் ம் சரி.
எல்லாம் இப்போ விற்பனை ஆயிடுச்சு. இப்போ ஒரு இரநூறு இரநூறுலேருந்து முந்நூறு வரலையும் இருக்குது. இப்போ
ஆ, இது இரநூறு முந்நூறு வரைக்கும் என்னது? வ வெள்ளாடா, செம்மறியா, வளர்ப்பு குட்டியா, கறிக்குட்டியா?
செம்மறி செம்மறி வளர்ப்பு குட்டி, கறி குட்டியும் இருக்குது, வளர்ப்பு குட்டியும் இருக்குது.
சரி. ம் சரி சரி. வளர்ப்பு குட்டின்னா எத்தனை மாத குட்டிகள் வாங்கி வச்சுருக்கீங்க?
வளர்ப்பு குட்டிங்கன்னா நாங்கள் மூணு மாதத்துக்கு மேலே உள்ள குட்டியாக தான் வாங்குவோம்.
சரி.
ஏன்னாக்கா அதுதான் வந்து நல்லா வந்ததும் தீனி எடுக்கும், சாப்பிடும்.
ம்
மற்றபடி எந்த விதமான நோய் நொடியும் இல்லாமல் கொண்டு வரணும்.
ம் ம்
அதுக்கு கீழே குட்டி வாங்கினோம்னா, பொடி குட்டி வாங்கினோம்னா காவந்து பண்ண முடியாது, பால் குடிக்கிற குட்டியெல்லாம்.
ம் ம் சரி.
அதனால் வந்து பார்த்திங்கன்னா இப்போ வந்து மூணு மாதத்த குட்டி தான் வாங்கி வச்சுருக்கோம்.
ம் நிறைய குட்டிகள் போயிட்டு போலுக்க.
ஆ நிறையா குட்டிகள் சேல்ஸ் ஆகிட்டுருக்கு.
சரி.
வர்றாங்க, ஐம்பது குட்டி அறுபது குட்டி.
இப்போ இது போர்டில் வந்து எவ்வளோ குட்டிகள் கிடக்கு, தடுப்பூசி என்னைக்கு, அதெல்லாம் எழுதிருவீங்கண்ணே?
ஆமாம், அதெல்லாம் எழுதிடுவோம்.
ம் எடை, விலை எல்லாம் எழுதியிருக்காங்க.
ஆ குடல் புழு மருந்து எப்போ போடுறது, பிபிஆர் எப்போ போடுறோம், எல்லாத்தையுமே தெளிவாக எழுதிடுவோம்.
ஆ சரி. ம் இப்போ இருக்கிற குட்டிகள் எல்லாமே விற்பனைக்கு தானா இல்லை?
இப்போ எல்லாமே எல்லா குட்டிகளும் விற்பனைக்கு தான். இன்னும் குட்டி வந்துக்கிட்டு இருக்கு.
வந்துட்டு
வர வர சேல்ஸ் ஆகிட்டே இருக்குது.
சரி சரி. இதில் எவ்வளோ குட்டினா கிடக்கு?
இதில் இதில் நாற்பது குட்டி கிடக்கு.
நாற்பது குட்டி எல்லாமே கிடா குட்டிகள் தானா?
எல்லாமே கிடா குட்டிகள் தான்.
இதெல்லாம் எத்தனை மாத குட்டிகள்?
இதெல்லாம் வந்து மூணு மாதத்த குட்டி தான்.
ம் சரி. எல்லாமே மயிலம்பாடி கிடக்கு. வேற என்னெல்லாம் கிடக்கு இதில்?
மயிலம்பாடி கிடக்கு, அடிகருப்பு கிடக்கு, வெளிச்சி கிடக்கு, எல்லாமே கிடக்கு.
ம் ம் ம்
ச செங்குட்டி கிடக்கு, எல்லாம் கலந்து தான் கிடக்கும்.
ம்
அவங்கவுங்க விருப்பத்துக்கு தகுந்தாப்புல கொடுக்கணும்ல. சில பேர் செங்குட்டி வேணுங்குவாங்க, சில பேர் சில பேர் அடிக்கருப்பு தான் வேணுங்குவாங்க, சில பேர் இல்லை எனக்கு வெளிச்சி தான் வேணுங்குவாங்க.
ம் ம் ம்
எது தேவைப்படுதோ மயிலம்பாடி இது எல்லாமே யாருக்கு என்ன குட்டி தேவையோ அந்த குட்டியை பிடிச்சி கொடுப்போம்.
ம் வளர்ப்புக்கும் கொடுப்பீங்க, கறிக்கும் கொடுப்பீங்க.
ஆ கறிக்கும் கொடுப்போம்.
இப்போ கிடக்கிறது பூரா வளர்ப்புக்கு கிடக்கு.
இது இப்போ கிடக்கிறது எல்லாம் வளர்ப்புக்கு தான்.
அந்த செட்டில் கிடக்கிறது மட்டும் கறிக்கு ஆகும்.
அது ஆமாம்.
ஒவ்வொரு பட்டியலையும் தனித்தனியாக போட்டிருக்கீங்களே, என்ன கணக்கு?
இது வந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு குட்டியும் எடை வாரியாக பிரிச்சுருவோம்.
ம் ம்
பதினஞ்சு கிலோ, இருபது கிலோ, இருபத்தஞ்சி கிலோ அப்படின்னு பிரிச்சுருவோம்.
ஆ சரி.
ஏன்னாக்கா அந்த பொடி குட்டியை கொண்டாந்து இதில் போட்டோம்னா தீனி எடுக்காது.
ஆ
பெருங்குட்டி தீனி தின்று சின்ன குட்டிக்கு தீனி கிடைக்காது.
ஆ
அதனால் சைஸ் வாரியாக பிரித்து அதுக்கு தீனி தனியாக, அதுக்கு தீனி தனியானு எல்லாத்துக்கும் நிறுத்து அளந்து அளவு முறையில் தான் தீனி போடுறது.
ம் ம் ம்.
இதில நீங்க வாங்கச்சிலே எவ்வளவு கணக்கு பண்ணி வாங்குவீங்க? எத்தன மாசம் குட்டி இருக்கணும்? என்ன விலை இருக்கணும்? எதுவும் கணக்கு இருக்கா? பண்ணையில?
நான் நாங்கள் வந்து குட்டியை வந்து மூணு மாத குட்டிக்கு கீழே பிடிக்க மாட்டோம்.
சரி. ஆ.
ஏன்னாக்கா அது வந்து பால் குடி மறந்துருக்காது, பால் குடிச்சிக்கிட்டே இருக்குங்க, வந்து தீனி எடுக்காது.
சரி.
நம்ம போடுறது பூரா எல்லாம் பருப்பு வகை தீனிகள். இந்த தீனிக்கு பக்குவப்படுத்தி கொண்டு வரணும்.
ம், ம், ம்.
அந்த மூணு மாதத்த குட்டின்னா அது பழகிக்கும்.
ம்.
ரெண்டு மாதத்த குட்டியெல்லாம் பழக்கம் இருக்காது.
ம்.
அதுக்காக மூணு மாதத்த குட்டியில் தான் வாங்குவோம். மூணு மாதத்துலேருந்து நாலு மாதம் அஞ்சு மாதத்து குட்டி வரலையும் வாங்குவோம்.
ஓ! இது மயிலம்பாடி, அடிகருப்பும், அந்த வெளிச்சி, ச மேச்சேரி தான் வாங்குவீங்க என்ன?
ஆ ஆமாம் ஆமாம்.
ஏன் அதான் நல்லா வெயிட் கெயின் ஆகுமா எப்படி?
ம் நல்லா வெயிட்டு வருது. அதை விரும்பி வாங்குறாங்க.
ம், ம்.
வெயிட்டு நல்லா வெயிட்டு வைக்கும் அது.
சரி. எந்தெந்த ஊர்களுக்கெல்லாம் குட்டி குடுக்குறீங்க? எப்படி?
இந்த குட்டி எல்லா பக்கட்டும் போகுது. இப்போ பார்த்தீங்கன்னா நாகூர்லேருந்து கூட வந்து வாங்கிட்டு போனாங்க.
ஆ, ஆ.
அங்கேருந்து கூட வந்து ஒருத்தர் வந்து இப்போ ஒரு நாற்பது குட்டி வாங்கிட்டு போனார்.
ம்.
எல்லா ஏரியாவுக்கும் போகுது.
இந்த குட்டிகளோட வளர்ப்பு முறைய சொல்லுங்களேன். காலையில இருந்து உங்களுக்கு சாயங்காலம் வரைக்கும் என்னென்ன வேலைகள் செய்றீங்க?
கா காலையில் எழுந்திரிச்சது குட்டியை எழுந்திரிச்சு எல்லாத்தையும் பட்டியை பூரா வந்து ஒரு ரவுண்டு சுற்றி பார்ப்போம்.
எப்படி? சரி.
எந்த ஆடு எப்படி இருக்குது, என்ன சோர்வாக இருக்கா, எதுவும் ஜுரம் இருக்கா அப்படின்னு எல்லாத்தையும் பார்த்து டெஸ்ட் பண்ணிட்டு எதுவும் மூக்கில் சளி ஒழுகுதா அப்படின்னு பார்த்து அதுக்கு ட்ரீட்மெண்ட்டு கொடுத்துருவோம்.
ஆ. ஆ, ஆ. ம்.
ஃபஸ்ட்டு ட்ரீட்மெண்ட்டு கொடுத்துட்டு எட்டு மணிக்கெல்லாம் தீனி போட ஆரம்பிச்சிருவோம்.
சரி. ஆ.
லிவர் டானிக்கு எல்லாம் போட்டு விட்டு தீனியை கொடுத்துறது.
ம், ம்.
காலைல தீனி போட்டோம்னா அது பாட்டு சாப்பிட்டுட்டு தண்ணியும் அதே மாதிரி மாற்றிக்கிட்டே இருக்கணும்.
ம்.
இப்போ கா காலையில் வச்ச தண்ணி குடிச்சிச்சின்னா இப்போ சாயங்காலம் பார்த்தீங்கன்னா அந்த தண்ணியை மாற்றிட்டு வேறு தண்ணி புது தண்ணி குடிச்சிடும்.
ஓ! இந்த தண்ணிய மாத்தி விட்டுருவீங்களா?
ஆ மாற்றி விட்ருவோம். மாற்றி விட்டு இப்போ புது தண்ணி பிடிச்சி வச்சிருவோம் சாயங்காலம்.
சரி. தீவனங்கள்லாம் என்ன தீவனம் போடுறீங்க?
எல்
என்னென்ன அளவுல போடுறீங்க? என்னென்ன டைம்ல போடுறீங்க?
எல்லாம் வந்து அந்த பருப்பு வகை தான் தூத்துக்குடியிலேருந்து வருது.
சரி.
எல்லா வகையான தீனியும் கலந்துருக்கும். அதில் சோளம், மக்காச்சோளம், பருத்தி கொட்டை, புண்ணாக்கு எல்லாமே கலந்துருக்கும்.
ம், ம். ம்.
இத்தனை வகை இதையும் கலந்து எங்களுக்கு மூட்டையாக வந்துடும் அங்கேருந்து.
சரி.
அது ஆட்டுக்கு வந்து இப்போ இந்த இப்போ பொடியை குட்டிகள்லாம் ஒரு நூற்றம்பது கிராம் வைப்போம்.
சரி.
அதுக்கு அடுத்த செட்டு கொஞ்சம் பெருசாக இருக்குது, இதுக்கு இரநூறு கிராமு.
ஆ.
அதோட பெருசாக இருக்கிறது இந்த இரநூத்தம்பது கிராமு.
ஓ! அதுக்கு. அ அந்த பெட்டியில அடக்குறது.
ஆமாம், அது மாதிரி அப்படியே பிரிச்சுருவோம்.
ம், ம்.
இப்போ நாற்பது குட்டி கிடக்குன்னா நாற்பது குட்டிக்கும் அதே மாதிரி இப்போ நான் இரநூறு கிராம்னா சரி நாலு ரெண்டு எட்டு எட்டு கிலோ கொ- கொண்டாந்து போட்டுருவோம்.
ம். ம்.
அதே மாதிரி நிறுத்து தான் போடுவோம்.
சரி. தண்ணியில நனச்சு போடுவீங்களா?
அளவு தான்.
இல்ல அப்படியே போட்டுருவீங்களா?
இல்லை நினைக்கலாம் வேண்டியதில்லை. ட்ரை போட்டாவே அப்படியே போட்டுற வேண்டியதுதான்.
ஆ.
போட்டோம்னா அது பாட்டு தின்னுட்டு தண்ணி குடிச்சிக்கிட்டு அது பாட்டு படுத்துக்கும்.
இது காலையில எத்தன மணிக்கு போடுறீங்க?
இது காலையில் வந்து எட்டு மணிக்கெல்லாம் க எல்லாம் வேலையை முடிச்சுட்டு எட்டு எட்டுலேருந்து ஒம்போதுக்குள்ளே தீனி போட்டுருவோம்.
சரி.
போட்டோம்னா அது பாட்டு தின்னுட்டு அசை போட்டு படுத்து கிடக்கும்.
சரி.
அதுக்கப்புறம் சாயங்காலம் அஞ்சு மணிக்கு போடுவோம்.
அதோட சரி.
அதோட சரி.
இந்த கலப்பு தீவனம் மட்டும் தான் போடுறீங்க. வேற எதுவும்?
கலப்பு தீவனம் மட்டும்தான், வேறு எதுவுமே போடுறது ஆஹா இல்லை, போடுறது இல்லை.
கடல கொடி, வைக்கோலு? ஒண்ணும் போடல.
போடல.
இது மட்டுமே போதுமானது.
இது மட்டுமே போதுமானது. இதுக்கு நல்லா வெயிட் ஏறுது.
இது போட்டீங்கன்னா, இப்ப பருஞ்சாணில போடும், புழுக்க போடாதே.
இல்லை புழுக்க போடுது.
போடுதா?
ஆ போடுது.
ம்.
அதே இப்போ மூ இடையில ஒரு வேளை போட்டிங்கன்னா புழுக்க போடாது.
அந்த ரெண்டு வேள போட்டா கரெக்ட்டா இருக்கும்.
ஆ கரெக்டாக இருக்கும். அது தின்று அசை போட்டு செரிமானம் ஆகி புழுக்க போட ஆரம்பிச்சிடும்.
ம், ம், ம்.
இதே இப்போ தொடர்ந்து இன்னொரு வேளை கூட கொடுத்தீங்கன்னா அது பருஞ்சாணியாக போட ஆரம்பிச்சிடும்.
ம், ம். ம். இப்ப நீங்க வாங்கச்சுல இது வந்து எத்தன மாசம் குட்டியா வாங்குறீங்க? ஒரு நாலு மாசம் குட்டியா வாங்குறீங்க.
ஆ.
இது நீங்க எத்தன மாசம் குட்டியா வளர்ப்பீங்க? இல்ல உடனே சேல் பண்ணிருவீங்களா?
நாங்கள் வந்து தேக்கி நாங்கள் வர்றதை வந்து சேல்ஸ் பண்ணிட்டு தான் இருப்போம்.
ம், ம், ம்.
தேங்குற குட்டி தேங்கும், தேங்குற குட்டியை பூரா எல்லாம் க கறிக்கு தனியாக வளர்த்துருவோம்.
சரி.
இப்போ வருவாங்க விருப்பப்பட்டு எனக்கு இந்த குட்டி தான் வேணுங்குவாங்க.
ம்.
வர்றவங்களுக்கு இல்லைன்னு சொல்லக்கூடாதுன்ட்டு விற்பனையும் ஆகிட்டு இருக்கும், குட்டியும் வந்துக்கிட்டே இருக்கும்.
ம். சரி. இந்த குட்டிகள இப்போ ஒரு நாலு மாச குட்டியா நீங்க வச்சிருக்கீங்க.
ஆ.
இத வாங்கிட்டு போய் வளர்க்கிறவங்க, எத்தன மாச குட்டியா வளர்த்தா அவங்களுக்கு ஒரு ப்ராஃபிட் இருக்கும்?
ம். இப்போ இந்த குட்டியை வாங்கிட்டு போய் க ஒரு மூணு மாதம் வளர்த்தாங்கனாலே இது பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட முப்பத்தஞ்சு கிலோ முப்பது கிலோ முப்பத்தஞ்சு கிலோவுக்கு பெருத்துரும்.
ம், ம். சரி.
நம்மள்ட்ட ஒரு பாஞ்சு கிலோ இடையில வாங்கிட்டு போனாங்கன்னா அவங்க மூணு மாதத்துல முப்பது கிலோ தாராளமாக வந்துடும்.
ஆ. மூணு மாசத்துல முப்பது கிலோன்னா என்ன கணக்கு?
ஒரு மாதத்துக்கு அஞ்சு கிலோ வெயிட் ஏறிடும்.
சராசரியா சொல்றீங்களா? இல்ல எல்லாமே
சராசரியாக அஞ்சு கிலோ வெயிட் ஏறும். ஒன்று ஒரு சில ஆடு ஆறு கிலோ கூட ஏறும்.
ஒரு சிலதா அப்போ ஆவரேஜா ஒண்ணு நாலு ஏறும், ஒண்ணு ஆறு ஏறும்.
ஆவரேஜ். ஆ ஆமாம், நாலு ஏறும், ஆறு ஏறும்.
சரி அப்ப அஞ்சு.
ஆவரேஜ் அஞ்சு. ஆமாம்
சரி அஞ்சு கிலோன்னா மூணு மாசத்துக்கு பதினஞ்சு கிலோ.
ஆமாம்,
ஏற்கனவே இது ஒரு பதினஞ்சு கிலோ குட்டி. அப்போ முப்பது கிலோ ஆச்சு.
முப்பது கிலோ வந்துடும்.
சரி. தீவன செலவு இதெல்லாம் கழிச்சா நமக்கு ஒரு மூணு மாசம் வளர்ச்சா என்ன கிடைக்கும்?
தீவன செலவெல்லாம் பார்த்தீங்கன்னா தீவன செலவு நம்ம ம- மருந்து செலவு இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டாயிரம் ரூபா செலவாகும்.
ம், ம், ம்.
ரெண்டாயிரம் ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவாயே வச்சுக்கோங்க. ஒரு கு- ஆட்டுக்கு வந்து ஒரு ஆறாயிரம் ரூபா கிடைக்கும்.
சரி. சரி.
அதில் ரெண்டு ரூபா போனாலும் நம்ம ஒரு ஆட்டுக்கு நாலு ரூபா மிச்சப்படணும் மூணு மாசத்துல.
மூணு மாசத்துக்கு. ஒரு ஆயிரத்தி முந்நூறு, முந்நூற்றம்பது.
ஒரு நா ஒரு மாதத்துக்கு ஆயிரத்தி முந்நூறுரூவா முந்நூற்றம்பது ரூபா கிடைக்கும்.
ஒரு குட்டியில.
ஒரு குட்டிக்கு ஒரு மாதத்துக்கு ஒரு ஆயிரத்தி முந்நூற்றம்பது ரூபா சர்வசாதாரணமாக கிடைக்கும்.
ஆ.
ஆயிரத்தி முந்நூறுரூவா கம்மி இல்லாமல் கிடைக்கும்.
சரி. ஆ, ஆ. லாபத்த சொல்லிட்டியே, இதுல வர்ற ரிஸ்க்கு அது நம்ம பார்க்கறதுல தானா?
ரிஸ்க்கு வந்து நம்ம ம கையாளுறதுல தான் இருக்குது.
ம்.
நம்ம க முறையாக அதை கவனிச்சோம்னா ரிஸ்கே கிடையாது.
ம்.
கவனிக்காமல் விட்டோம்னா தான்.
சரி, சரி.
ஆமாம், டெய்லியும் அதை ஆட்டை பார்க்கணும். வயலை போய் எப்படி டெய்லியும் பார்க்குறோமோ அதே மாதிரி ஆட்டை பார்க்கணும்.
பார்க்கணும்.
பார்த்தா தான் அது வந்து நமக்கு பலன் கொடுக்கும்.
லாபம்.
அதே மாதிரி தீனியும் முறையாக வச்சிடணும்.
ஆ.
இன்றைக்கி எட்டு மணிக்கு தீனி போட்டு நாளைக்கு வந்து பன்னெண்டு மணிக்கு நான் எங்கேயோ ஊருக்கு போயிட்டேன் அப்படின்னா அது வந்து வளர்ப்புக்கு சுத்தப்படாது.
ம். ம்.
தீனி வந்து கரெக்ட் டயத்துக்கு கொடுக்கணும்.
எட்டு மணினா எட்டு மணி வச்சோணும்.
எட்டு ம எட்டுலேருந்து ஒம்போதுனா ஒம்போதுக்குள்ளே கொடுத்தரணும்.
ம், ம், ம்.
அப்போ தான் அதோட செரிமான கோளாறு வராது, பருமனாக இருக்கும், ஆடு நல்லா இருக்கும்.
ம், ம்.
அது திருட்டு அந்த ரெஸ்ட் இருந்தாலும் இதா நல்லா தெ தெளிவாக இருக்கும்.
ஆடுக்கு மேய்ச்சல்லாம் கிடையாது என்னண்ணா?
ஆ மேய்ச்சலுக்கெல்லாம் ஓட்டு போகிறது கிடையாது.
ம், ம், ம்.
எல்லாம் இந்த தீனி தான், தீவனம் தான்.
சரி. இப்ப நம்ம பண்ணையில எவ்வளவு குட்டிகள் விற்பனைக்கு தயாரா இருக்கு? இந்த குட்டியெல்லாம் நம்ம பார்க்குறோம்ல, இப்போ ஒரு ஒண்ணு, ஒரு அஞ்சு பட்டியல கிடக்கு குட்டி.
இப்போ ப எல்லாமே இப்போ வந்து கேட்குறவங்களுக்கு விற்பனை தான். எது கேட்குறாங்களோ அதை விற்பனை தான்.
சரி, இப்போ ஒரு ஐம்பது குட்டி கேட்குறேன், கொடுக்க முடியுமா?
ஆ ஐம்பது குட்டியும் கொடுப்போம். ஆ கொடுப்போம்.
நூறு குட்டி கேட்குறேன், கொடுக்க முடியுமா?
ஆ ஆ கொடுத்துருவோம்.
அஞ்சு குட்டி கேட்குறேன், கொடுக்க முடியுமா?
ஆ கொடுப்போம். ஒரு குட்டி கேட்டாலும் கொடுப்போம்.
சரி.
வர்ற கஸ்டமர் வந்து திரும்பி போகக்கூடாது. எங்களுக்கு அதான் மெயின் இது.
ம், ம், ம்.
நம்மள்ட்டேருந்து வாங்கிட்டு போய் நல்ல முறையில் வளர்க்கணும், அவ்வளோதான்.
ம்.
இது போக வேற எங்கேயும் குட்டி கிடக்கா?
இது போக இந்த அங்கே இருக்குது, அது வந்து எல்லாம் கறிக்குட்டி.
கறி குட்டி கிடக்கும்.
ஆமாம்.
சரி. இப்போ ஆவரேஜா இன்ன விலையிலிருந்து இன்ன விலை வரைக்கும் நமக்கு பண்ணையில இருக்கும்னா ஏதாட்டும் சொல்லுவீங்களா எப்படி?
அது வந்து உங்களுக்கு ரேட்டு நம்ம சொல்கிறது ஒன்றா இருக்கும், அவங்க வந்து பார்த்து பேசுகிறது ஒன்றா இருக்கும்.
சரி.
நான் எதாக இருந்தாலும் நேரடியாக வந்து ஆட்டை பார்த்தாங்கன்னா தான் அது ரேட்டை பேசி வாங்கிட்டு போகிறவங்களுக்கும் ஆதாயமாக இருக்கும், திருப்தியாக இருக்கும்.
ஆ. ம், ம், ம்.
நான் இப்போ வந்து ஒரு ஐயாயிரம் சொல்லிவிட்டு அவங்க ஆறாயிரம் ஏழாயிரத்துக்கு இருக்குது, எட்டாயிரத்துக்கு இருக்குது, நீங்கள் ஆறாயிரம் சொன்னீங்களே அப்படிங்குவாங்க.
ம். ம்.
அதனால் கஸ்டமர் வந்து ஆட்டை பார்த்து அதுக்கப்புறம் தான் விலையை பேசி ஓட்டிகிட்டு போவாங்க.
ம். சரி, சரி, சரி. இப்போ இப்போ வளர்ப்பு குட்டி கிடக்கு, கறி குட்டி கிடக்கு, பக்ரீத்துக்கு குட்டி கிடக்கா நம்மகிட்ட?
ம். ஆமாம். பக்ரீத்து குட்டி வந்துக்கிட்டு இருக்கு.
சரி.
ஆ, அது வர்றதை தேய்க்குவோம்.
ம். ஆ.
பெருங்குட்டி இருக்குது, பெருங்குட்டி வருது, அதுவும் கிடைக்கும்.
சரி. ஆ.
பக்ரீத்து குட்டியும் கிடைக்கும்.
அது எப்போ இறங்குது?
அது இன்னும் ரெண்டு நாளில் வந்துடும்.
ம், ம்.
அது எல்லாம் பருங்குட்டி.
நம்ம பண்ணைய இப்போ வெளியிருந்து வராங்க, குட்டி வாங்க வராங்க.
ம்.
எத்தனை மணிலேருந்து எத்தனை மணி வரைக்கும் பண்ணை திறந்துருக்கும்? எப்போ வந்தால் பண்ணையில் ஆளை பார்க்கலாம், குட்டிகளை பார்க்கலாம், வாங்கலாம்?
இருபத்தி நாலு மணி நேரமும் ஆள் இருப்பாங்க.
ம்.
ஆனால் வர்றவங்க வந்து காலையில் ஆறு மணிலேருந்து சாயங்காலம் ஆறு மணிக்குள்ளே வந்தால் கொஞ்சம் நல்லாயிருக்கும்.
சரி. ஆ, ஆ.
ஆ, அப்புறம் ஆறு மணிக்கு மேலே கேட்டை பூட்டிட்டு இப்போ ஆள் அங்கே ரெஸ்ட் எடுத்துகிட்டு இருப்பாங்க.
ம், ம், ம்.
இருபத்தி நாலு மணி நேரம் திறந்துருக்கும். அங்கே வந்து சவுண்டு விட்டாங்கனாலே இப்போ வந்து கேட்டை திறந்துருவாங்க, எத்தனை மணியாக இருந்தாலும்.
சரி. இப்போ அந்த சைடு கறி குட்டி கிடக்கும்.
ஆ ஆமாம்.
அதில் எத்தனை குட்டி கிடக்கு?
அதில் ஒரு முப்பது குட்டி கிடக்கு.
முப்பது குட்டி கிடக்கு. அது கறிக்கு இப்போ உடனே சேல்ஸ்னாலும் பண்ணிக்கலாம்.
ஆமாம், அது உடனே சேல்ஸ் ஆயிரும்.
அதெல்லாம் உயிரெடை என்ன இருக்குது? பல்லு எப்படி இருக்குது?
அது இன்னும் பல்லு பல்ல.
ம், ம். பல்லு பல்ல.
ஆமாம்.
உயிரெடை எவ்வளோ இருக்கும்?
அது உயிரிடம் வந்து முப்பது கிலோ குறையாது.
முப்பது கிலோ. இப்போ இந்த பொட்டுக்குட்டிலாம் வாங்கி வளர்க்க மாட்டீங்களோ? இதுதான் போகும்னா உங்களுக்கு?
பொட்டுக்குட்டி வாங்கி வளர்த்தா இப்போ பொட்டுக்குட்டி வரல வரும்.
சரி.
அது என்ன ஒரு பா ஒரு வாரத்துக்கு மேலே ஆகும் அந்த பொட்டுக்குட்டி வர.
ஆ, வெள்ளாடு இல்லையே நம்மகிட்ட?
வெள்ளாடு இல்லை, வெள்ளாடு வந்து ஒரு நாலஞ்சு உருப்படி தான் இருக்குது.
சரி.
வெள்ளாடு இருந்ததெல்லாம் சேல்ஸ் ஆயிடுச்சு.
சரி.
இன்னும் தான் ஒன்று போய் வாங்கிட்டு வரணும் வெள்ளாடு.
ம், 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 ம். இப்போ நம்ம பண்ணையில் உள்ள ஸ்பெஷல், இப்போ வெளியே வாங்குறதுக்கும் நம்ம பண்ணையில் வாங்குறதுக்கும் என்ன வித்தியாசம்? இப்போ ஒரு சந்தையில் போய் நான் வாங்குறேன், நான் ஈஸியாக வாங்கிடுவேன். இப்போ உங்கள்கிட்ட வந்து வாங்குறதுக்கும் பண்ணை சந்தையில் போய் வாங்குறதுக்கும் என்ன வித்தியாசம்ண்ணா?
சந்தையில் வந்து உங்களுக்கு எப்படி குட்டியை வேணுனாலும் ஏமாற்றி கொடுத்துருவாங்க. எந்த மாதிரி இருக்கும், நொண்டியா நொடமோ உடம்பு சரியில்லாமல் இருக்கும்.
ம், ம். ம், ம்.
இன்றைக்கி விற்றா தான் நமக்கு காசுன்னு விற்றுட்டு போயிடுவாங்க.
ம், ம்.
ஆனால் எங்கள்கிட்ட அந்த மாதிரி கிடையாது.
ம்.
நாங்கள் எல்லா ட்ரீட்மெண்ட்டும் கொடுத்து பக்குவமாக வளர்த்து வச்சுருப்போம்.
ம், ம்.
நீங்கள் எங்கள்கிட்டேருந்து வாங்கிட்டு போனால் எந்த ஊசி ஈசி எந்த மருந்தும் போட வேண்டியது. தீனி வைக்கிறது மட்டும்தான் முறையாக தீனி வைக்கணும்.
ம்.
அதே வச்சுட்டாலே போதும், குட்டி நல்லா தெளிவாக இருக்கும்.
இதெல்லாம் இப்போ கிடக்கிறது கறிக்கு கிடக்கு.
இதெல்லாம் கறிக்கு தான்.
ஆ, இதெல்லாம் ஒரு முப்பது கிலோ இருக்குமா, கூட இருக்கும்?
ஆ முப்பது கிலோ முப்பது கிலோ முப்பத்தி ரெண்டு கிலோ முப்பத்தி மூணு கிலோ அந்த வெயிட்டில் இருக்கும்.
ஆ சரி, நம்ம பண்ணை அமைஞ்சிருக்கிற லொக்கேஷன் சொல்லுங்க. கரெக்டாக எங்கேருந்து வந்தால் எப்படி வந்தால் நம்ம பண்ணைக்கு கரெக்டாக வந்து சேரலாம்?
விராலிமலையிலேருந்து நேராக ஸ்ட்ரைட்டாக வர மதுரை ரோட்டில் வந்துக்கிட்டே இருந்தீங்கன்னா,
அதாவது திருச்சி பஸ்ஸில் ஏறணுமோ மதுரையிலேருந்து?
ஆமாம், ஆ மதுரையிலேருந்து திருச்சி பஸ்ஸில் ஏறினீங்கன்னா,
திருச்சி பஸ்ஸு, விராலிமலை பஸ்ஸுன்னு தனியாக இருக்குண்ணே.
ஆ விராலிமலையில் வந்து இறங்கிட்டீங்கன்னா விராலிமலையிலேருந்து நாலு கிலோமீட்டர் போவேலையும் இங்கே பார்த்தீங்கன்னா போர்டே வச்சுருக்கோம் மெயின் ரோட்லேயே.
சரி. ஆ
அங்கனே அந்த இடையப்பட்டி இதே இறங்கி நீங்கள் நான் உள்ளே வர வேண்டியது.
ம்.
ஒரு நூறு மீட்டர் தூரத்துலேயே இருக்குது.
சரி, நம்ம பண்ணையில எவ்வளவு குட்டிகள் கிடக்கும்? இப்போ சப்போஸ் இப்போ பார்க்குற குட்டி சேல்ஸ் ஆயிட்டுனா அடுத்த குட்டி லோடு இறங்குறதுக்கு இருக்குமா? அப்புறம் அது ஏன்னா வீடியோ பார்த்துட்டு வந்து பார்த்துட்டு அந்த அளவு குட்டிகள் இல்லைன்னு சொல்லிடக்கூடாதுல்ல.
ஆ லோடு இறங்கிட்டு தான் இருக்கும். இல்லை இல்லை லோ லோடு இறங்கிடும். இல்லை இல்லை நாளைக்கு நாளைக்கு வருது.
ம்
அது குட்டி எந்த நேரமும் இருக்கும், குட்டி இல்லாமல் இருக்காது. லோடு கொண்டாந்து இறக்கிட்டே தான் இருக்கும்.
ம். பிஸ்மில்லா. ஆ, வணக்கம் வணக்கம் சார். இந்த பண்ணை அமைந்திருக்கிற இடம் பார்த்தீங்கன்னா புதுக்கோட்டை மாவட்டம் விராலிமலை. விராலிமலை அந்த பேருந்து நிறுத்தத்துல இருந்து ஒரு நாலு கிலோமீட்டர்ல செந்தில் முருகன் ஆட்டுப்பண்ணை. இந்த வீடியோல நான் உங்களுக்கு ஒரு மூணு நம்பர் கொடுத்துருக்கிறேன். அந்த நம்பருக்கு கால் பண்ணி பண்ணையோட டீட்டெயில், லொக்கேஷன், குட்டிகள் இருப்பு எல்லாமே நீங்க கேட்டுக்கலாம். இப்போ ஒரு இரநூத்தம்பதுல இருந்து முந்நூறு குட்டி கிடக்கு அப்படிங்கிறாங்க. இது இப்போ பார்க்கறது பூரா கறி குட்டிகள் கிடக்கு. இது போக மேலே அந்த ஷெட்டில் வந்து ஒரு அஞ்சு பேஜில் கிடக்கு கிடக்கு. இவங்க கிட்ட வளர்ப்புக்கு இருக்கு, கறி குட்டிகள் இருக்கு, பக்ரீத்துக்கு குட்டிகள் வந்து அடுத்த பேஜ் இறங்க போகுது அப்படிங்கிறாங்க. எண்ணிக்கை அப்படின்னு பார்த்தீங்கன்னா எண்ணிக்கை வந்து அப்படியே வச்சிருக்கிறது கிடையாது. ஒரு ஐம்பது குட்டி வெளியே போகும், ஐம்பது குட்டி உள்ளே வரும். அப்புறம் ஸ்டாக்கு ஏற்ற இறக்க அந்த மாதிரி மாறி மாறி இருக்கிறதுனால ஒரு ஸ்டெபிலிட்டியாக இருக்காது. காலையில் ஒரு ஸ்டாக் இருக்கும், சாயங்காலம் ஒரு ஸ்டாக் இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. நாளைக்கு ஒரு பேஜ் வருது அப்படிங்கிறாங்க. அதனால இந்த திருச்சி மாவட்டம், புதுக்கோட்டை மாவட்டம், விராலிமலை இந்த பகுதியில் இருக்கிறவங்களுக்கு இந்த மாதிரி வளர்ப்பு குட்டிகள், அதாவது மயிலம்பாடி அடிகருப்பு, மயிலம்பாடி அடிகருப்பு, வெளிச்சி, மேச்சேரி, இந்த மாதிரி குட்டிகள் வந்து ஒரு வளர்ப்பு குட்டிகள், அதாவது மெடிசன் போட்டு பக்காவாக காடிக்கு பழக்கி நல்ல ஒரு அசை போடுற அளவுக்கு ஒரு மூணுலேருந்து மூணு நாலு மாதம் குட்டியா, இல்லை எந்த மாதம் குட்டி கேட்டாலும் கிடைக்குமா?
ஆமாம், ஆ கிடைக்கும்.
கிடைக்கும். பார்த்து எடுத்துக்கலாம், பிறக்கி எடுத்துக்கலாம்.
பார்த்து எடுத்துக்கலாம். அவங்களே நேரடியாக வந்து பார்த்து எடுத்துக்க வேண்டியது.
எல்லாமே கிடா குட்டிகள் தான்.
எல்லாமே கிடா குட்டி தான்.
சரி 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 சரிண்ணா, ஓகேண்ணா ஓகேண்ணா, நன்றி.
ஆ நன்றி.
தேவைப்படுறவங்க இந்த லொக்கேஷனுக்கு வந்து பாருங்க. இல்லைன்னா விராலிமலையில் இறங்கிட்டு அவங்க பண்ணை லொக்கேஷன் எங்கே இருக்குது அப்படின்னு அந்த வீடியோவில் உங்களுக்கு மூணு நம்பர் கொடுத்துருக்குறேன்.
என்ன பண்ணுறீங்க?
அந்த நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணி கேட்டுக்கோங்க. நன்றி.
ஸ்ட்ராங் வணக்கம். என்ன மெடிசன் யூஸ் பண்றாங்க? என்ன மெடிசன்? ஆடு அண்ணே இது அவரை கூப்பிடுங்க. மெடிசன் என்ன மெடிசன்? தீவனம் சரியா கொடுத்துருங்க. அப்புறம் செமிக்கிறதுக்காண்டி லிவர் டானிக் கொடுப்பாங்க. ஆடு உடம்பு சரியில்லைன்னா ரெண்டு மூணு மெடிசனை வாங்கி வச்சுக்கிட்ட வேண்டியதான். மெயினாக லிவர் டானிக் கொடுப்பாங்க. இந்த வாய்க்கானம் கால் காணத்துக்கு இடிடிடி போடுவாங்க. இதெல்லாம் போட்டிங்கனாலே ஓரளவு நோய் தாக்கத்திலிருந்து வந்துடும். தீவனம் கரெக்டாக செரிமானம் ஆயிட்டுனா அதே பிரச்சனை இல்லை அவங்களுக்கு.
இந்த கிளம்புறாங்கன்னா அவங்களோட கிளம்பிட வேண்டியதான். இல்லை, நான் நாளைக்கு மருந்து அடிச்சாகணும்ல. ஆஹ.
செல்வம்
காலையில் நான் போய் ஒம்பது மணிக்கு திருக்காட்டுப்பள்ளி போய் ஒருத்த மருந்து வாங்கிக்கிட்டு ஆள்வலுக்கு போய் இப்போ
சையத் வணக்கம் வணக்கம் வணக்கம்
காலைல போனீங்கன்னா
ஆஹ இப்போ போய் நான் ஆள்வ சொல்லணும்ல ஸ்ப்ரே இருக்குது.
வணக்கம் வணக்கம் சையத். சீனி
நம்ம பிரயோஜனம் இருக்குது.
ஆறு ஏழு ஆள் ஏன் இதை தூக்கிட்டு நான் அங்கேருந்து வந்துக்கிட்டு தேவையில்லாத வேலை.
சீனிவாசன் நான்சி வணக்கம் வணக்கம் சார் வணக்கம் சார்.
அங்கே போய் அடிக்கலை கொள்ளலைன்னா நான் திரும்ப வரணுமா?
லொக்கேஷன் லொக்கேஷன் சொல்லிட்டேன்ல சார்.
புதுசாக இருந்தாலும்
இது புதுக்கோட்டை மாவட்டம் விராலிமலை செந்தில் முருகன் ஆட்டுப்பண்ணை.
ஒரு இதுக்காக நான் போயிட்டு வந்துக்கிட்டு இருக்க முடியுமா?
லைவ் ரேட் இன்னைக்கு லைவ் ரேட்டு வந்து
ம்.
அண்ணா எடை போட்டு கொடுக்குறதா இருந்தால் என்ன ரேட்டு கொடுப்பீங்க கறிக்குட்டி? இன்னைக்கு ரேட்டு, இன்னைக்கு லைவ் ரேட்
நானூற்றி ஐம்பது.
நானூற்றி ஐம்பது எடை போட்டு எடுத்துக்கலாம் எத்தனை குட்டினாலும்.
ஆமாம். எத்தனை வட்டி இருந்தாலும்
சரி, லைவ் ரேட்டு நானூற்றி ஐம்பது. வணக்கம் சையத் சார் வணக்கம். நரேந்திரநாதவன் வணக்கம்.
லைவ்ல பேசிட்டு அது வேற மாதிரி
ஆமாம், ஜோடி நீங்கள் வந்து பார்த்து எடுத்துக்கலாம் சார். கார்த்திக் சார் வணக்கம். அதாவது ஒரு நாலு அஞ்சு வெரைட்டிஸ் இருக்குது. என்னன்னா அஞ்சு பேஜ் இருக்குது. அஞ்சு, அதாவது மூணு மாத குட்டி, நாலு மாத குட்டி, அஞ்சு மாத குட்டி, அந்த மாதிரி இருக்குது.
அஞ்சு ஆமாம், அப்படியே பிரித்து போட்டு வெயிட்டுக்கு தகுந்தாப்புல. ஆ
அதனால எந்த குட்டிகள் என்ன ரேட்டு அப்படிங்கிறத நீங்கள் வந்து பார்த்து இந்த குட்டிகள் இதுன்னு சொல்லி வாங்கிக்கலாம். திருச்சி மாவட்டம், புதுக்கோட்டை மாவட்டம் இந்த சரௌண்டிங்கில் இருக்கிறவங்க ஃபுல்லாக நீங்கள் வந்து விசிட் பண்ணலாம். அருள்குமார்
லைவ் போட்டிருக்காங்க.
ஆ
சேட் வராங்க எல்லாம்.
ஆ
இல்லை, ரைட்டு லைவ்ல சேட் பண்ணுவாங்க.
கரூர், முத்துப்பாண்டி வணக்கம் பிரதர்.
மாமாவை விட்டு பேசுறதை விட்டுவிட்டு என்ன இங்கேருந்து அங்கே அழுத்து, அங்கேருந்து இங்கே அழுத்து.
ம்.
ஆ
பாரதி
வரணுமா? ஆ முடிஞ்சிச்சு முடிஞ்சிச்சு தான்.
பாரதி வணக்கம் பாரதி. நண்பர்களே, இதோட லைவை முடிக்கிறேன்.
நன்றிங்க.
தேவைப்படுறவங்க மேலும் இந்த பண்ணையை பற்றியும் குட்டிகளை பற்றியும் விலை விவரங்களை பற்றியும் என்ன குட்டிகள் கிடக்கு, என்ன ஸ்டேஜில் கிடக்கு, கறிக்கு கிடக்கா, வளர்ப்புக்கு கிடக்கா, மயிலம்பாடி கிடக்கா, வெளிச்சி கிடக்கா, அடிகருப்பு கிடக்கா, அதை பூரா டீட்டெயில் பூரா அந்த வீடியோவில் கொடுத்துருக்கிற நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணி நீங்கள் கேட்டுக்கலாம். வணக்கம், நன்றி.